ஓகேவா? மைக் சாரு 2008-8 சுட்ட பழத்துக்கு வந்தவர், இப்போ சுடாத பழத்துக்கு வந்த மாதிரி படத்தை ஹிட்டு கொடுக்க வந்திருக்கிறாரு. ஓகே, எல்லா தந்தைமார்களும் பார்க்கணும். 2K kids எல்லாம் என்ன பண்ணுதுன்றத, 2K kids எல்லாம் என்ன பண்ணுதுன்றத வந்து பிரதிபலிக்கணும். ஏன்னா பிள்ளைங்களை வந்து எங்கேயும் தேவையில்லாமல் நம்ம ஒரு இடத்துல சேர்த்து விட்டோம்னா அந்த பிள்ளை என்ன பாடுபடுது அப்படின்றது தான் கண்டென்ட்டு. நல்லா இருக்கிற பிள்ளைய வந்து டெஸ்ட் அந்த போலி மாத்திரை போலி மருத்துவத்தில் வந்து அதுக்கே தெரியாமல் டெஸ்ட் எடுத்து பார்க்குறப்ப அது என்னது பாசிட்டிவ் வந்துடுது. அது எப்படி பாசிட்டிவ் வந்ததுன்னு தெரியாமல் அந்த பிள்ளை சூசைட் பண்ண போய் அந்த பிள்ளைய தேடிக்கிட்டு போறாரு. கடைசியாக வந்து ஒரு சஸ்பென்ஸை உடைக்கிறாங்க, அந்த பொண்ணு மறுபடியும் கிடைக்குது. ஏன்னா போலி மாத்திரையாலையும் போலி டெஸ்ட் இதுங்களாலையும் எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்கன்றதை அதை எடுத்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாதிக்கப்பட்டவங்க, அதான் கொடுமை மக்களை பாதிக்க அடைய வச்சவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்குமோ அந்த பாதிப்பிலேயே போய் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. சுகர் நோயா நீ குலோப்ஜாம் சாப்பிட்டே சாவுடா, அதாவது ஜாங்கிரி சாப்பிட்டே சாப்பிடான்னு ஜாங்கிரியை கொடுத்துட்றாரு. ஓகேவா? அதே மாதிரி ப்ரெஷரா இந்த அப்பளம் ஊறுகாய் சோத்தை போட்டு அமுக்கி கொள்றாரு. ஓகேவா? இந்த மாதிரி தண்டனை வந்து பொம்பளை பிள்ளைங்களை கடத்தி கொண்டு போறோம்னா அதே வண்டியில கொண்டு போய் வச்சு கொடுமைப்படுத்துறாரு. கடைசியா சட்டம் ஒழுங்கு சீர்தெளித்தி அவங்கள எல்லாம் வந்து நேர்மையான முறையில கொல்றாரு. ஓகேவா? இது மாதிரி கண்டென்ட் சூப்பர் கண்டென்ட் தான். ஏன்னா கதை வந்து அவருக்கு பிடிக்கலன்னா ஒத்துக்க மாட்டாரு. ஏன்னா பணத்துக்காக நடிக்கிறவங்கள அவங்களாம் எம்ஜிஆர் வழியா எங்களை நம்மளை நாங்கள் எல்லாருமே எம்ஜிஆர் ஃபேன்ஸ் இல்லையா? அப்போ அந்த வந்து இந்த நாட்டுக்கு ஏதாவது ஒரு பதிவை கொடுக்கணும் தான் வந்திருப்பாங்களே ஒழிய பாதிப்பை கொடுக்கறதுக்கு அவங்க வரமாட்டாங்க. நான் இன்னும் அவரை வந்து நம்ம கிரேட்டஸ்ட் ஆல் டைம்ல நம்ம வெயிட் பண்ணி விஜய் அண்ணா படத்துல பார்ப்போம். இந்த படம் ஓகே. எல்லாருமே ஒரு தந்தைமார்கள் உங்க பொம்பளை பிள்ளை எப்படி வளர்க்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து ஹரா பாருங்க. எதன் மூலியமா வேணாலும் பாருங்க. ஒரு ஷோ தான் வந்து ரோகிணி தேட்டர்ல போட்டிருக்காங்க. என்ன நிலவரம்னு தெரியல. ஓகேவா? ஓகே, 10க்கு 8 சூப்பர். பேக்ரவுண்டு மியூசிக் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஆனா 2 பாப்பாவுக்கு போட்ட பாட்டு சூப்பரா இருக்கு. ஓகேவா? என் பொண்ணு மொட்டை ராஜேந்திர சார் சிறப்பா நடிச்சிருக்காரு. பழக்கருப்பையா சிறப்பா நடிச்சிருக்காங்க. மற்றவங்க யாரும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, அவ்வளவுதான். ஓகேவா? காமெடியே இல்லை. ஏதோ ஒரு காமெடி உக்காந்து காமெடின்னு பண்ணாங்க, அதுவே காமெடியா தான் இருந்தது. ஓகேவா?
ஸோ படம் வந்து ஒரு ஏமாற்றம் தான். ஆக்சுவலாக படத்தில் வந்து ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா அதோட கருவு நல்லா இருக்கு. ஒரு தனி மனிதனால் வந்து சமூகத்தில் நடக்கக்கூடிய தப்புகளை தட்டி கேட்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கருவில் படத்தை பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அவங்க சொல்ல வந்த ஒரு சில விஷயங்கள் ரொம்ப நல்ல ஒரு விஷயங்கள்லாம் தொட்டிருக்காங்க. இந்த போலி மருந்துகள், அதுக்கப்புறம் அந்த பொண்ணுங்க செக்ஸ் டிராஃபிக்கிங் பண்ண அந்த ராக்கெட், இந்த விஷயங்கள்லாம் தொட்டிருக்காங்க. பட் இதுக்கு மேலே பண்ண அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து அதுதான் வந்து அந்தளவுக்கு ஆடியன்ஸ் எங்கேஜிங்காக வைக்கல. இப்போ மோகன் சாரோட பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்கிறா, எதனால் பண்ணிக்கிறான்னு அவருக்கு தெரியல. ஸோ அதை தேடி கண்டுபிடிக்கிறாரு. அப்புறம் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அவர் ட்ராவல் பண்ணுறாரு. இதுதான் படத்தோட பெஸ்ட் லைனு.
படத்தில் மிகப்பெரிய மைனஸ் என்னன்னா, நீங்கள் போய் உட்காந்தீங்கன்னு வச்சுங்களேன், மியூசிக் ரொம்ப ஹெவியாக இருக்குது. அவர் கண்ணு மூணு தெரியாமல் மியூசிக் டேரக்டர் மியூசிக் போட்டு வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சவுண்ட் மிக்சிங்லேயும் வந்து மியூசிக் ரொம்ப ஹெவியாக வச்சிருக்காங்க. ஸோ ஒரு ஆடியன்ஸாக ஒரு தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் போய் பார்க்கும்போது நம்மளுக்கு அது மியூசிக் ரொம்ப ஓவர் லவுடாக இருக்குது. நம்மளுக்கே வந்து ஒரு இரிட்டேஷனாக இருக்குது, தலைவலி வர அளவுக்கு இருக்குது. நம்மளால் அந்த டைலாக்ஸ் எல்லாம் ரொம்ப கூர்ந்து கூர்ந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா மியூசிக் ரொம்ப லவுடாக இருக்குது. ஸோ இப்போ ஆக்சுவலாக இப்போ டேரக்டர்லாம் அந்த டைலாக்லேயே ட்ராவல் பண்ணனால அவங்களுக்கு லைட்டாக கேட்டாலே தெரிஞ்சிடும் என்ன டைலாக்னு. பட் ஆடியன்ஸ் ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது நம்மளுக்கு ஆடியன்ஸ் அந்த டைலாக் கிளியராக இருக்கணும். அது ஒரு பெரிய மைனஸ் இந்த படத்தில். இன்னொன்று, படத்தில் ஒரு 6 பேர் 8 பேர் வில்லனாக இருக்காங்க. ஸோ அத்தனை வில்லன் கேரக்டர் இருக்கும்போது படம் ட்ராவல் வந்து நம்மளால் பார்க்க முடியல. ஒரு இடத்துக்கு போகுது, அப்புறம் அங்கேருந்து இன்னொன்று இன்னொன்று இன்னொன்றுன்னு சொல்லிட்டு அது போயிட்டே இருக்குது. இன்னொன்று, அது ஸ்க்ரீன் பிளே சரியில்லை. ஒரு சீரியஸான ஒரு படம் ட்ராவல் போயிட்டு இருக்கு. மோகன் சாரோட பேர் வந்து ராமு. ஸோ அவர் இன்னொரு பேரில் வந்து ட்ராவல் பண்ணுறாரு. அது என்ன பேருன்னு கேட்டால் தாவூத் இப்ராஹிம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது வந்து ஒரு ஜாலியான கதை, ஒரு காமெடி கதைக்கு வந்து நான் தாவூத் இப்ராஹிம், சதாம் ஹுசேன், நரேந்திர மோடி அப்படின்லாம் அவர் சொல்லிட்டு போனார்னா நம்மள அப்படியே சிரிச்சுட்டு போயிடலாம். பட் ஒரு சீரியஸாக போயிட்டு இருக்க இடத்துல ஒரு ஃபேமஸான ஆளோட பேரை தூக்கிட்டு அதே தாவூத் இப்ராஹிம்னு சொல்லிட்டு ஒரு ட்ராவல் பண்ணுறது, அதெல்லாம் வந்து ஒரு ஆடியன்ஸை வந்து ஒரு மிக்சட் ஸ்டேட் ஆஃப் மைண்ட் கொண்டு போகுது. சீரியஸாக பார்க்கலாமா, இல்லை இது வந்து இந்த கேரக்டர் கிண்டல் அடிக்கலாமா? ஏன்னா இது சீரியஸாக போகும்போது இந்த ஹீரோ கேரக்டர் கிண்டல் அடிக்கக்கூடாது. ஸோ அப்படி இவருக்கு அந்த பேர்லாம் வச்சுட்டு இன்னொரு கேரக்டர் டக்குன்னு வருது, நான் விஜய் மல்லையா அப்படிங்கிறாரு. மோகன் சாரோட பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 80s 90s எப்படி இருந்தாரோ அதுக்கு ஈக்குவலாக இன்னைக்கு அதே மாதிரி தான் இருக்காரு. ஆனால் அன்னைக்கு வந்து பெரிய டேரக்டர்ஸ் கூட படம் பண்ணிட்டு இருந்தார், பெரிய டெக்னீஷியன்ஸ் கூட. இன்னைக்கு வந்து கொஞ்சம் சின்ன டீம் கூட பண்ணியிருக்காரு. ஸோ அது வந்து வெளில தெரியுது. இன்னைக்கும் அந்த டாப் டீம் கூட பண்ணாருன்னா பழைய மோகன் சாரை நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். அவரோட ஆக்டிங்கும் அவரோட ஃபேஸோட சாமும் எல்லாமே நல்லா இருக்கு. ஆக்ஷன் சீக்வன்ஸ் மாத்திரம் கொஞ்சம் நம்மளால நம்புற மாதிரி இல்லை. ஏன்னா அவர் ஏஜ் ஆயிடுச்சு, அவர் கொஞ்சம் பாடியை வந்து கொஞ்சம் அவர் ஸ்லிம் ஆயிட்டாரு. அது காமெடி வந்து லைட்டாக ஸ்மைல் பண்ணுற அளவுக்கு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. பட் இது ஒரு காமெடி படம் கிடையாது. மொட்டை ராஜேந்தர் கொஞ்சம் ஒரு சீக்வன்ஸ் எல்லாம் வராரு. ரொம்ப பெரிய காமெடிலாம் இல்லை படத்தில்.